பரத், ஒன்பது மணி ஆச்சு, ஆபீஸ்க்கு போல. பரத், பரத், என்னாச்சு பரத்?
ஒன்னும் இல்லை உமா, ஒன்னும் இல்லை.
ரெண்டு மூணு நாளா சரியா சாப்பிடறது இல்ல, எப்பவும் போல சந்தோஷமா சிரிச்சு பேசுறது இல்ல. என்ன ஆச்சு உங்களுக்கு?
நான் பூஜா போய் பார்த்தேன் உமா.
எதுக்கா நீங்க போய் பாத்தீங்க?
என்ன உமா இந்த மாதிரி பேசுற? இன்னைக்கு நீ நானும் சந்தோஷமா புருஷன் பொண்டாட்டி இருக்கோம்னா அதுக்கு காரணம் யாரு? நம்ம ரெண்டு பேர் வாழ்க்கையில ஒன்னா சேரணுங்கிறதுக்காக நம்மளோட அதிகமா ஆசைப்பட்டது யாரு? பூஜா தானே. அந்த பூஜா இன்னைக்கு தனியா யாருமே இல்லாத அனாதையா நின்னுட்டு இருக்கிறா. அவளை போய் நான் பார்க்க கூடாதா?
எனக்கு புரியுது பரத், ஆனா நம்ம எத்தனை தடவை அவளை போய் பார்த்தாலும் சவுத்துல அடிச்ச பந்து மாதிரி நம்ம அவமானப்பட்டு தானே திரும்பி வரோம். அது நமக்கு தேவையா?
அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா? உமா, இப்ப நம்ம கை இருக்கு, நம்ம கையில இருக்க விரல்ல ஒண்ணுல அடிபட்டுருச்சுன்னு வச்சுக்க, உடனே அந்த விரலை வெட்டி தூக்கி எறிஞ்சிருவியா? கிட்டத்தட்ட விரல் அடிபட்டு துண்டார நிலைமையில இருந்தாலும் எப்படியாவது அதை கையோட சேர்த்து வச்சு ஆபரேஷன் பண்ணணும்னு தான் முயற்சி பண்ணுவோம். உறவுகளும் அந்த மாதிரி தான். உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குது?
பரத், உங்களோட அன்பு பாசமும் எனக்கு புரியுது, ஆனா பூஜாக்கு புரியலையே.
அவளுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் நாங்க போனேன். எவ்வளவோ எடுத்து சொன்னேன் அவகிட்ட, ஆனா அவ புரிஞ்சுக்கிற மாதிரியே தெரியல.
அப்ப விட்டுருங்க பரத், நம்மள புரிஞ்சுக்காதவளை பத்தி நம்ம எதுக்கு கவலைப்படணும்?
உமா, பூஜா எனக்கு இப்பவும் சரி எப்பவும் சரி எனக்கு ஒரு தாய் மாதிரி. இன்னைக்கு நான் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு காரணமே பூஜா தான். அது உண்மைன்னா உமா, நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நீ பூஜாக்கு ஒரு கண்டிஷன் போட்டியே, ஒரு சத்தியம் வாங்கினியே, பூஜாவுடைய கல்யாணம் நடக்காம நம்ம கல்யாணம் நடக்காதுன்னு. அதை நம்ம தொடர்ந்து காப்பாத்தி ஆகணும்.
எப்படி பரத்?
உமா, இனிமே நாம இந்த ஊர் உலகத்தை பொறுத்த வரைக்கும் தான் புருஷன் பொண்டாட்டி. உண்மையில நாம ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி ஒரு கண்ணியமான வாழ்க்கை வாழ்ந்தோமோ அதே மாதிரி வாழ்க்கையை தான் வாழணும். நமக்குள்ள வேற எதுவும் இருக்கக்கூடாது. என்னைக்கு பூஜாக்கு கல்யாணம் நடந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமைதோ அன்னைக்கு தான் நம்ம நிஜமான புருஷன் பொண்டாட்டியை வாழ ஆரம்பிக்கணும். நீ இதுக்கு என்ன சொல்ற?
பரத், உங்களை நினைச்ச எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த உலகத்துல அன்புக்கும் பாசத்துக்கும் முன்னாடி எதுவுமே பெருசு இல்ல, எந்த உருவமுமே பெருசு இல்ல. நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். இனிமே ஊர் உலகத்துக்காக தான் நம்ம புருஷன் பொண்டாட்டி.
Thanks Uma, thank you so much.
ஆமா, இது யார் வீடு?
மாதத்தலனோட வீடுடா. அவரை பார்க்கத்தான் நம்ம இங்க வந்திருக்கோம். ஆனா அவரை காணமே. சரி, அவர் வர்ற வரைக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவோம். இது நம்ம வீடு மாதிரிடா, ஃபீல் அட் ஹோம். அப்பா ஆ உட்காரு உட்காரு.
தலைவா, அப்ப நான் இங்க உட்காரவா?
ஆ, இது நம்ம வீடு மாதிரி. ஆடு, நீ பாட்டுக்கு உட்காரு, பாடு படு, எப்படி வேணாலும் என்ஜாய் பண்ணு. இரு, நான் ஜப்பானுக்கு ஒரு போனை போட்டுக்கிறேன்.
ஓகே தலைவா.
ஹலோ, ஓ முச்சி புசி, ஓ பீசா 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 பீசா, ஓ நோக்கியா நோக்கியா நோக்கியா, ஓ சாம்சங், ஓ முச்சி பிசி, ஆ ஓ ஹோண்டா ஹோண்டா ஹோண்டா, ஓ மிச்சி பிசி முச்சி பிசி முச்சி பிசி.
என்னென்ன அநியாயம் இது? யாரோ ரெண்டு கழுச்சடிகள் நம்ம ஆத்துல புகுந்துண்டு அழிச்சாட்டியம் பண்ணிட்டு இருக்கா. யாரா இருக்கும்?
ஏண்டி அடுத்தவன் ஆத்துல உக்காந்துண்டு இது என் வீடு என்ஜாயின்றான் புறம்போக்கு. அவனை போய் யாருன்னு கேக்குறியே, இவன் திருட்டு பயடி.
என்ன இப்ப என்னென்ன பண்றது?
நான் அவங்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நீ நைஸா போய் லாலாவுக்கு போன் பண்ண.
சரி சரி, பாத்து பத்திரம்.
ஆமா பெரியவரே, நீங்க யாரு, எதுக்காண்டி உள்ள இருந்து வர்றீங்க?
கபோதியே, வெளியிலேந்து வரவன் தான் வாசல் வழியா வருவான், ஆத்துல இருக்கிறவன் உள்ளேந்து வருவான்.
ஐயோ பெரியவரே, அது தெரியுது. நீங்க யாரு, எதுக்காண்டி உள்ள இருந்து வர்றீங்க?
டேய் திருட்டு பயல, இது என் வீடுடா. நான் உள்ளேந்து வராம நீ ஏன் உள்ளேந்து வருவ?
ஆமா, நீ யாரு முதல்ல அதை சொல்லு.
டேய், நான் யாரா என்னை பத்தி சொல்றா பெருசுக்கிட்ட.
தலைவா, நானே நியூ அப்பாயின்மெண்ட், எனக்கு உங்களை பத்தி சரியா தெரியாது.
சப்பா, நானே சொல்றேன்டா. இந்த பாருங்க பெரியவரே, நான் மன்றத்தோட தலைவன்.
திருட்டு பயலுக்கு மன்றம் வேறயா? அதுக்கு நீ தலைவனா?
நோ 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 நோ, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் பரத் ரசிகர் மன்றத்தோட தலைவன்.
நான் உபத்தலைவர்.
யாரை ஏமாத்த பாக்குறீங்க?
ஆ
கழவன் தானே டபாய்க்க பாக்குறீங்களா? உங்களை
இந்த பாரா பெருசுக்கு கோவத்தை என்ன அடிக்க போறாராம்.
அதான் தலைவா எனக்கும் தமாசா இருக்கு. இருந்தாலும் எதுக்கு கொம்பு, ஓடி போயிடலாமா?
இருடா, நான் இருக்கிறேன்ல, பேசாம இரு, சமாளிப்போம். என்ன செய்ய போறீங்க பெருசு?
என்ன செய்ய போறேன்னா,
ஆ ஐயோ, டேய் கிழவன் என்னடா பண்ண? அசையவே முடியல, வலி உயிர் போகுது.
இங்க மட்டும் என்னவா, அதே தான். அப்பவே ஓடி போயிடலான்னு சொன்னேன், கேட்டீங்களா?
டேய் கிழவன் தானே சமாளிச்சிடலான்னு பார்த்தேன்டா. இவன் இந்தியன் தாத்தா மாதிரி மாறி மாறி மர்ம கலையில குத்துவான்னு யாருக்குடா தெரியும்?
ஏண்டா என் ஆத்துக்காரர் வர்ம கலையில உங்களை பின்னி எடுத்துட்டாரா? இதோ நானும் வரேன், உங்களை போடு போடுன்னு போடுறேன். இதோ வரேன். ஏண்டா திருட்டு பசங்களா, வருவீங்களாடா வருவீங்களா வருவீங்களா வருவீங்களாடா
ஐயோ அப்பா, ஐயோ அம்மா, ஐயோ அப்பா, ஐயோ
போடு,
ஐயோ அம்மா,
வருவீங்களாடா வருவீங்களா
வாங்கிக்க வாங்கிக்க.
ஐயோ அம்மா, என்ன
ஐயோ ஐயோ.
வருவீங்களா
விட்டுருங்கம்மா, நான் வெறும் உபத்தலைவர் தான், அவர் தான் தலைவர், அவர் அடிங்கம்மா.
ஏய், உனக்கு உபதலைவர் பதவி வேணாமடா துரோகி.
யோ, உபத்தலைவர் பதவியா? முதல்ல இவங்க கிட்ட இருந்து தப்பிக்கலன்னா சிவலோக பதவி தான் கிடைக்கும்.
ஐயோ
ஏதாவது பண்ணையா?
போயண்டா.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ ஐயோ, டேய் நீங்க எங்கடா இங்க வந்தீங்க? ஏடா பொம்மையாட்டம் அப்படியே நிக்கிறீங்க? அத்திமேர், இவ ரெண்டு பேரும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு. முதல்ல அவளை ரிலீஸ் பண்ணுங்க.
உன் ஃப்ரெண்ட்ஸா முதல்ல உன்னை உதைச்சிருக்கணும்.
ஆமா. ம்.
அப்பா
அப்பா.
தலைவா, நல்ல நேரத்துல என்னைய காப்பாத்துன. மாதி விடுன்னு தப்பா வந்துட்டேன், உள்ள
ஏன்னா கொட்டை எழுத்துல நம்பர் எழுதிருக்கு, பார்த்துன்னு வர வேண்டாம்.
பார்க்காம வந்துட்டேன்.
நல்ல வேலை நான் வந்தேன், இல்லைன்னா அவங்க ரெண்டு பேரும் உங்க தோலை உரிச்சிருப்பாங்க.
இப்ப மட்டும் என்னவா, சும்மா விட்டாங்க, ரெண்டு பேரும் பின்னிட்டாங்க.
ஆ
இனி ரெண்டு மாசம் பெட் ரெஸ்ட் தான்.
அப்படியா?
டேய் வாடா போலாம்.
யோ, உன் சாவகாசமே வேணாம் ஐயா, ஆளை உடியா.
பாத்தியா என்ன சொல்லிட்டு போறான் பாத்தியா? இது தேவையா உனக்கு?
அண்ணே உடம்பும் போச்சு, உபதலைவரும் போயிட்டான்.
ஆ ஆ ஆ
டேய் குமாரு, உனக்காடா இந்த நிலைமை. சோலோவா ஸ்டார்ட் பண்ற மியூசிக்க. அண்ணன் பரத் வாழ்க, அண்ணன் மாதண்ணன் வாழ்க, ஐயா வாழ்க, பெரியவர் வாழ்க, பெரியம்மா வாழ்க, வாழ்க வாழ்க வாழ்க, பரத் வாழ்க, என் அண்ணன் வாழ்க.
இவன்லாம் உன் ஃப்ரெண்டாடா?
பழைய ஃப்ரெண்டு, இப்ப இல்ல.
உதைக்கணும் உன்னை, போடணும் போடணும் உன்னை.
அடிக்காதீங்க அத்திமேர். ஐயோ, அவ போனப்புறம் என்ன அடிக்கிறேல?
இவ்வளோ அடி வாங்கியும் வாழ்க வாழ்கன்னு கத்திட்டே போறானே, பேசாம இவனை அடி வாங்கவே விட்டுருக்கலாமோ? பண்ணியிருக்கணும், மிஸ் பண்ணிட்டேன். மறுபடியும் வாங்கடா, மாட்டிப்பீங்க. ஆ.
டாக்டர், இப்பெல்லாம் எனக்கு ரொம்ப வீக்கா ஃபீல் ஆகுது.
சொல்லுங்கம்மா.
வாரத்துக்கு ஒரு தடவையாவது மயக்கம் அடிச்சு விழுந்துடுறேன். டோட்டலா பிளாக் அவுட் அந்த மாதிரி இருக்கு.
பூஜாம்மா, இதை நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னதுதாம்மா. நீங்க இனிமேல் அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க. மேக்சிமம் ரெஸ்ட் எடுக்கிறது தான் ரொம்ப நல்லது.
நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் இருந்தா கொஞ்சம் தள்ளி போடலாம். அதானே சொல்ல வரீங்க?
இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கே தெரியல. இப்போ நீங்க இருக்கிற நிலைமையில உடனே சிங்கப்பூர் போய் உங்க ஃபேமிலி டாக்டரை பார்க்கறது நல்லது.
சரி, நீ போய் ராமசாமி பக்கத்தில் இரு, நான் இப்போ வந்துடுறேன்.
சரி.
சுப்பிரமணி,
சார் வாங்க சார், வாங்க சார். என்ன சார் இந்த பக்கம்?
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நல்லாவே இருக்கார் சார் அவர்.
அப்புறம் ராமசாமிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா? பார்க்கலாமா?
ஆ வாங்க சார், போய் பார்க்கலாம்.
வாங்க.